திமுகவுடன் கூட்டணி வைக்கும் ஓபிஎஸ் டிடிவி தினகரன். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பின்பு சசிகலா அம்மையாரின் கைவசம் அதிமுக சென்றது. அந்த நேரத்திலே ஓபிஎஸ் முதலமைச்சர் பதவியிலிருந்து இறக்கிவிடப்படுகிறார். என்னை கன்னத்திலே அடித்து விட்டார் டிடிவி தினகரன். தமிழகத்துடைய முதல்வர் என்று பாராமல் கூட என்னை அடித்து விட்டார் என பொதுவெளியிலே பேட்டி கொடுத்தவர் தான் ஓபிஎஸ். அடுத்தபடியாக தர்மயுத்தம் என்பது ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நேரத்திலே தான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். தர்மயுத்தத்திலே மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கிறது. சசிகலா அம்மையார் சிறைச்சாலை போறாங்க. அந்த நேரத்திலே மேடை ஏறி ஸ்வீட் கொடுத்து கொண்டாடிய ஒரே ஒரு நபர் நமது ஓபிஎஸ் அவர்கள். அதுக்கடுத்து ஓபிஎஸ் இபிஎஸ் ஒன்று சேர்றாங்க. அந்த நேரத்திலே சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என அழுத்தம் கொடுத்தவர் நமது ஓபிஎஸ். அதன் காரணமாக பொதுக்குழு உறுப்பினர்கள் மூலமாக நீக்கம் செய்யப்படுறாங்க. அதே நிகழ்வு ஓபிஎஸ்க்கும் வர ஆரம்பிக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது நான் தான் முதல்வர் வேட்பாளர், நீ எப்படி முதல்வராக முடியும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை என்பது எழ ஆரம்பிக்கவே கட்சியின் நலனுக்காண்டி ஓபிஎஸ் வெளியேறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்ட பின்பு ஓபிஎஸ் பல்வேறு விதமான சட்ட போராட்டங்களை பாஜகவுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு பாஜக எப்படியாவது நம்மை அதிமுகவிலே அமர வைத்துவிடும், நாம் அதிமுகவை பாஜகவிடம் அடமானம் வைத்து விடலாம் கொண்டு பல சட்ட போராட்டம் இருந்தார். அந்த சட்ட போராட்டங்கள் அனைத்தும் எடப்பாடியால் முறியடிக்கப்பட்டு விட்டது. இப்ப இறுதியாக அதிமுகவில் ஒன்றிணைய வேண்டும் என குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள். அதுவுமே பலிக்காமல், பகல் கனவு பலிக்காமல் போய்விட்டதுன்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் திமுக தான் வெற்றி பெறப் போகிறது. அதாவது எந்த ஒரு அதிமுகவுடைய ரத்தம் ஓடக்கூடிய எந்த ஒரு தொண்டனாக இருந்தாலும் திமுக வெற்றி பெறப் போகிறது அப்படிங்கிற சொல்ல மாட்டார். திமுக ஜெயிக்க போகிற சூழ்நிலை என்பது இருந்த போதிலுமே சொல்வதற்கு மனம் என்பது வராது கவிஞருக்கு. ஆனால் ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை அதிமுகவிலே பல்வேறு விதமான பிரச்சனை நிலம்புகிறது. பாமகவிலும் பிரச்சனை என்பது இருக்கிறது. இப்படி பல்வேறு கட்சிகள் சிதறி கிடக்கிறது. அதன் காரணமாக திமுக போகிறது. திமுக ஜெயிப்பதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மாதிரிலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பற்றின தகவலை நேற்று தினம் செய்தியாளர் சந்திப்பிலே ஓபி இருக்கிறார். அதிலேயும் கூடுதலாக நேற்று தினம் வெளிவந்த தகவலின் அடிப்படையிலே விஜயுடன் கூட்டணி நாங்கள் வைக்கக்கூடிய அந்த கட்சி தான் ஜெயிக்கப் போகிறது என டிடிவி தினகரன் கூட சமீப காலமாக பேச்சுவார்த்தை என்பது பேசினார். ஆனால் இந்த ஒரு வாரமாக விஜயை பற்றி எந்த பேச்சும் பேசாமல் விஜய் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் விஜய் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய சமம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிவிட்டு திமுகவுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளியாகுது. இப்ப டிடிவி தினகரன் திமுகவுடன் நெருக்கமாக போகக்கூடிய சூழ்நிலையில் தான் தான் ஓபிஎஸ் அவர்கள் தற்சமயம் திமுக ஜெயிக்க போகிறது அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தி, அதுலேயும் சமீபத்திலே ஓபிஎஸ் உடைய மிக மிக தீவிர ஆதரவாளர் இருந்த மருது அழகுராஜ் கூட திமுகவில் இணைந்தார். அவருடைய பேச்சை கேட்டு ஓபிஎஸ் திமுக கூட்டணி என்பது வைப்பதற்கு கூட அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் தற்சமயம் வெளியாகி கொண்டு ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலே அதி நான் உண்மையான அதிமுக காரன் என சொல்லக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்தே போட்டி, அதே இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என வழக்குகளையும் தொடுத்திருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள் அப்படின்னே கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.